Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிபி சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சாச்சுங்க. உங்களுக்கு அப் டு டென் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே நிறைய ஆஃபர் வந்து தள்ளுபடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மேலே வாங்கினீங்க அப்படின்னா நிச்சய பரிசுமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு சில்வர் பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காம்போ ஆஃபர் நிறையா போயிட்டுருக்கு. நிறைய உங்களுக்கு வந்து ஆடி தள்ளுபடி பத்துலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி போட்டிருக்கிறாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து காம்போவில் இருக்கிற சுடிதார் மெட்டீரியல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஷாலுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதாவது நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை அப்படின்னா காலேஜ் கோயிங் அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு டூ பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் நைன்ட்டி எயிட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சிங்கிளாக எடுக்கும் போது ஃபைவ் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வரும். சிலது காம்போவாக வரும், சிலது நான் காம்போவாக இருக்கிறதெல்லாம் நானே உங்களுக்கு சொல்லிடுறேன். அதிலே காமிச்சிருப்பேன் நான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லாமே நல்லா சூப்பரான ஷாலு. ஷால்லேயே உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்பவே அழகாக இருக்கும். கலர்ஸும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக பாட்டம் அண்ட் துப்பட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பாருங்கள், ட்ரிப் டபுள் நைன் எயிட்டு. ஒன்றா வாங்கும்போது ஃபைவ் ஃபிஃப்டி வரும். டூ பீஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து மிச்சம் பண்ண முடியும். அதாவது ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா வரும். இதுவே நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நூறுரூவா உங்களுக்கு கம்மியாகும். பீஸுக்கு ஐம்பது ரூபா கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பாட்டம் இப்படி வரும். துப்பட்டா வந்து இது சேம் கலரில் சீக்வன்சி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. டிஷ்யூவில் இருக்குது. இப்போ நான் காமிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. காட்டன்லேயே சில்க் மிக்சிங் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி. செஸ்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே நல்லா வந்து சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்குறக்கு கிராண்டாக இருக்கும். அதாவது செஸ்ட் கிட்ட மட்டும் டிசைன், மற்ற இடத்துலலாம் உங்களுக்கு ப்ளைனாக வரும். அது இல்லாமல் டிஷ்யூவும் கொடுக்குறாங்க. டிஷ்யூவுமே உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்து நைன் நைன்ட்டி எயிட் தான். அது வேணும் அப்படின்னா அப்படின்னா அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கிரே அண்ட் ரெட் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்பட்டது அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் வீடியோ கால் மூலிமா புக் பண்ணிக்கிறீங்கன்னா வீடியோ கால் மூலிமா கூட இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வீடியோ கால் வர சொல்லி எந்த பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது டிஷ்யூ மெட்டீரியலு இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு பிடிக்குது இந்த மாதிரி தான். இது வந்து உங்களுக்கு விருப்பம் விருப்பமாக விருப்பம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் நைன் நைன்ட்டி எயிட் தான்.
இப்போ இதுலேயே பாருங்கள், எக்கச்சக்கமான டிசைன் இருக்குது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும் ஒர்க்கு. எல்லாத்துக்கும் ப்ரைஸோடு காமிச்சிருக்கிறேன். எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ் தான் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் கான்ட்ராஸ்ட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு கம்மி ரேஞ்ச்லேருந்து ஒரு இரநூறுவாலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்குமே சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம். கிராண்டாக ஆரி ஒர்க் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கூட உங்களுக்கு குர்த்திஸ் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கிராண்டாக வேர் பண்ணணும் அப்படின்னா கிராண்டாகவும் இருக்குது. இல்லைங்க எனக்கு பட்ஜெட் இதுதான் அப்படின்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான பீப்புள்ஸும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆடி டென் பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போயிட்டே இருக்குது. டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. பாய்.